என்னைக்கு நம்ம யூடியூப் சேனல் வந்துச்சோ அனைத்து கலைஞர்களுக்கும் அன்னையில இருந்து மதிப்பு தான்.
ஹலோ, ஆமா, அதுக்கு முன்ன மதிப்பே கிடையாது.
தென்காசி மக்கள் செல்வம் அதுக்கு முன்ன மதிப்பு இருந்துச்சு, ஆனா விளம்பரம் இல்லை, தெரியல.
ஆ, விளம்பரம் ஏம்னா காலமும் அதுக்கு தக்கன போயிருது.
இதற்கு முன்னால ஒரு வில்லுப்பாட்டு படிக்கணும், புது வில்லுப்பாட்டு படிக்கணும்னு வச்சுக்கோங்க, 10 ஊர் கிராமமும் அந்த கோயில வந்து பார்த்தா தான் 10 ஊர் கிராமமும் வருவாங்க.
ஆ சரி. ஆ,
இப்போ அட்வான்ஸ் கொடுக்க நேரில் போக வேண்டாம்,
யாருமே போக வேண்டாம், இந்த செல்போன் நம்பருக்கு நீங்க போட்டா போதும்.
யூடியூப்ல அடிச்சா போதும் நம்பர் வந்துருது.
ஆமா
உடனே எனக்கு ஜிபே நம்பர்ல தென்காசி மாவட்டத்திலே வாழ்ந்து வரக்கூடிய
சரி.
தென்காசி மக்கள் செல்வம் டிவி யூடியூப் சேனலை வைத்திருக்காங்க.
ஆமா சரி.
நம்ம இவ்வளவு நேரம் படிச்சது, ஆடுனது, நீங்க குழவப்பட்டது அத்தனையும் அண்ணாச்சி வீடியோ எடுத்திருக்காங்க.
ஆமா.
இன்னைக்கு இல்லை, எந்த ஆண்டு காலம் இருந்தாலும் செங்கோட்டை காலாங்கரை உத்தரகாளியம்மான்னு சொல்லி கும்மிப்பாட்டுன்னு யூடியூப்ல அடிச்சா வந்துடும்.
ஆ சரி. ஆ சரி. ஆமா.
அதனால தென்காசி மக்கள் செல்வம் யூடியூப் சேனலை அம்பிட்டு வர லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ சரி. ஆ சரி. ஆ சரி.
நம்ம அம்மா இத்தனை நாளும் படிச்சதை நீங்க என்னைக்குனாலும் கேட்டுக்கிட்டே இருக்கலாம், பார்த்துக்கலாம்.
ஆ சரி.
உங்க அத்தனை பேர் முகமும்
சிறப்பாக நடத்தி கொடுத்த திரு சங்கர் அவர்களுக்கு மோகன் அவர்கள் சால்வை அளித்து கௌரவிக்கிறார்கள். அடுத்தபடியாக திருமலை கோயில் அடிவாரத்தை சேர்ந்த திரு திருமலைக்குமார் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துகிறோம். நமது காலாங்கரைக்கு முதல் முறையாக வருகை தந்து கும்மிப்பாட்டை மிக சிறப்பாக அதிரடியாக நடத்திய திரு சங்கர் அவர்களுக்கு நமது நாட்டாமை அவர்கள் நினைவு பரிசு வழங்குகிறார்கள். கொஞ்சம் எல்லாரும் கைத்தட்டுங்க. நிகழ்ச்சி ஆரம்பமாகிறது.
தோறு கூட்டுக்காரே பன்றி மாட சாமி ஐயா உதிரகாளி வாசலில ஐயா ஆடுவாரம் பாடுவாரம் பன்றி மாட சாமி ஐயா வெள்ளி பீடியருவ விளையாடும் வீச்சருவ தங்க நல்ல பிடியருவ பன்றி மாட சாமிக்குத்தான் சதுராடும் வீச்சருவ போடுங்கம்மா ஒரு குலவ பன்றி மாட சாமிக்குத்தான் ஐயா ஆடி வரான் பாடி வரான் ஆதாளி ஓடுவானா ஐயாவான பன்றி மாட விளையாடி வாராரு தங்க நல்ல விடியருவ சதுராடும் வீச்சருவ பன்றி முகம் கொண்டதால பன்றி மாட சாமி ஐயா, மனிதர் போல உடல் அழகா, ஏ வண்டே போல உடல் அழகோ, ஏ 21 தேவதைக்கும் 61 பந்திக்கும் தான் ஆடு வரும் தேவதைக்கு அன்று அரு தேவான குதிரக்காளி வாசலில காவலுக்கு காவலாக பண்டே மாட சாமி ஐயோ, ஏ விளையாடி வராரு உச்சியில குள்ளாவா உல்லாச கால்நடையா, ஏ வெள்ளே வெடியருவ, ஏ விளையாடு வீச்சருவ, தங்கே வெடியருவ, ஏ பன்றி மாட சாமி கிட்ட விளையாடும் வீச்சருவ, உச்சியில குள்ளாவா உல்லாச கால்நடையா, அடுக்கு தடி இடுக்கு தடி அழகு கேத வந்தடி பன்றி மாட சாமி ஐயா, போடுங்கம்மா ஒரு குலவ, குதிரகாளி வாசலில ஆடி வார வண்டி மாட ஆதாளி போடுவார, எடுத்து வைக்கும் கால்களுக்கு இருக்கலாம் பூ சொல்லிடமா, ஆடி வரும் கால்களுக்கு அரளை பூ சொல்லிடமா, பன்றி மாட சாமியோடு காவலுக்கு காவலாக காட்டழகன் கருப்பசாமி
பன்றி மாட சாமி ஐயா எங்க உத்தரகாளி வாசலில ஆடுதாராம் பாடுதாரா. ஏ பன்றி மாட சாமி ஐயா, ஏ வெள்ளி பீடி அருவார் விளையாடு வீச்சருவார் ஐயா தங்க பீடி அருவார். ஏ பன்றி மாட சாமிக்குத்தான் சதுராடு வீச்சருவார். போடுங்கம்மா ஒரு குலவ பன்றி மாட சாமிக்குத்தான் ஆடி வரார் பாடி வரார் ஆதாளி போட்டு வரார். ஏ ஐயாவான பன்றி மாடா விளையாடி வாரார ஐயா தங்க பீடி அருவா சதுராடு வீச்சருவா. ஏ பன்றி முகம் கொண்டதால ஏ பன்றி மாட சாமி ஐயா, மனிதர் போல உடல் அழகான், பன்றி போல முகம் அழகான். 21 தேவதைக்கும் 61 பந்திக்குத்தான் அவன் 1008 தேவதைக்கு அதிகாரி பன்றி மாட உத்திரகாளி வாசலில ஐயா காவலுக்கு காவலாக ஏ பன்றி மாட சாமி ஐயா, ஐயா விளையாடி வாரார உனக்கு உச்சியில குல்லாவா உல்லாச கால்நடையா வெள்ளி பீடி அருவார் விளையாட வீச்சருவார் ஐயா தங்க பீடி அருவார். ஏ பன்றி மாட சாமி கிட்டா ஏ விளையாடும் வீச்சருவார் உச்சியில குல்லாவா உல்லாச கால்நடையா அடுக்கு தடி இடுக்கு தடி அழகு கேத்த பொந்தந்தடி ஏ பன்றி மாட சாமிக்குத்தான் ஓடுங்கம்மா ஒரு குலவ ஏ உத்திரகாளி வாசலில ஆடி வரான் பன்றி மாட ஆதாளி போட்டு வரா அவர் எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களம்பு செல்லடமா ஆடி வரும் கால்களுக்கு அரளிப்பு செல்லடமா. ஏ பன்றி மாட சாமியோடு ஏ காவலுக்கு காவலாக ஏ கட்டழகன் கருப்பையாவா. ஐயா கட்டழகன் கருப்பை எங்க இருந்து எப்படி வரார் தெரியுமா?
எப்படி வர்றேன்?
அந்த மலையாளம் தேசம் விட்டு கருப்பா தேசம் விட்டு கருப்பா தேசம் விட்டு நீ விளையாடி வாராரையா கருப்பா வாராரையா கருப்பா வாராரையா.
மலையாளே தேசம் விட்டு கருப்பன் தேசம் விட்டு கருப்பன் தேசம் விட்டு
ஏ கருப்பா
வாராரையா கருப்பா வாராரையா கருப்பா வாராரையா
ஐயா எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு நீ எருக்களம்பு சல்லடமா கருப்பா சல்லடமா கருப்பா சல்லடமா.
கருப்பா. ஏ மலையாளே தேசம் விட்டு கருப்பா தேசம் விட்டு கருப்பா தேசம் விட்டு இப்போ விளையாடி வாராரையா கருப்பா வாராரையா கருப்பா வாராரையா.
அப்படியே ஏ கருப்பா ஓடியா ஓடியா. ஐயா முண்ட கண்டா முறுக்கு வீச உனக்கு முறுக்கு வீச ஐயா முறுக்கு வீச அதுக்கு அத்த கொண்ட கட்டான் கருப்பா கொண்ட கட்டா கருப்பா கொண்ட கட்டா.
ஏ மலையாள தேசம் விட்டு கருப்பா தேசம் விட்டு கருப்பா தேசம் விட்டு இப்போ விளையாடி வாராரையா கருப்பா வாராரையா கருப்பா வாராரையா.
ஏ செண்பகாதேவி விட்டு செண்பகாதேவி விட்டு செண்பகாதேவி விட்டு இங்க செண்பகாதேவி கருப்ப வாரா செண்பகாதேவி கருப்ப வாரா ஐயா கருப்ப வாரா.
ஏ மலையாள தேசம் விட்டு கருப்பா தேசம் விட்டு கருப்பா தேசம் விட்டு இப்போ விளையாடி வாராரையா கருப்பா வாராரையா கருப்பா வாராரையா.
ஏ கருப்பா ஐயா வெள்ள நல்ல குதிரை ஏறி கருப்பா குதிரை ஏறி கருப்பா குதிரை ஏறி நீ வேட்டனாய கைவிடுத்து கருப்பன் வாராரையா கருப்பா வாராரையா.
ஏ மலையாள தேசம் விட்டு கருப்பா தேசம் விட்டு கருப்பா தேசம் விட்டு இப்போ விளையாடி வாராரையா கருப்பா வாராரையா கருப்பா வாராரையா.
ஓடியா ஓடியா. ஐயா ஐயா கோட்டை வாச காத்தவாரு, கோட்டை வாச காத்தவாரு, கோட்டை வாச காத்தவாரு, என் கோட்டை வாச கருப்ப வாரான், கோட்டை வாச கருப்ப வாரான், கோட்டை வாச கருப்ப வாரான்.
ஏ வெள்ளி நல்ல புடியருவா உனக்கு புடியருவா ஐயா புடியருவா வேட்டையாட வீச்சருவா கருப்பா வீச்சருவா ஐயா வீச்சருவா.
ஏ கருப்பா 7 மணி வல்லையம்மா கருப்பேன் வல்லையம்மா கருப்பேன் வல்லையம்மா, உன் இடுப்பு கத்த சல்லடமா கருப்பேன் சல்லடமா கருப்பா சல்லடமா.
ஏ தள்ளா கோலம் தலை மொழுகி கருப்பா தலை மொழுகி கருப்பா தலை மொழுகி தலை உணர்த்தி வாரானையா இப்ப வாரானையா கலங்கர வாரானையா.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது, அருவ பல வழங்குது கருப்பனுக்கு அருள் வாக்கு, கருப்பனுக்கு அருள் வாக்கு சொல்லி சொல்லிக்குது.
ஹலோ ஐயா இங்க இடி முழங்குது கருப்பனுக்கு தங்க கலசம் என்னது சாட்ட சல சலக்குது கருப்பனுக்கு சலங்க சத்தம் இன்னைக்கு சலங்க சத்தம் தானும் கேக்குது.
ஏ கோட்டவாச கருப்பா செண்பகாதேவி கருப்பா. ஐயா பாக்க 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 பயமா இருக்குது.
பாக்க பாக்க
கருப்பசாமி பக்கம் வந்தா, கருப்பன் பக்கம் வந்தா, கருப்பன் பக்கம் வந்தா புள்ள இருக்குது. அருவ பல வழங்குது கருப்பனுக்கு அங்கமெல்லாம் மினுமினுங்குது.
உனக்கு சாட்ட சல சலக்குது கருப்பனுக்கு சலங்க சத்தம் தானும் கேக்குது. மீச துடி துடிக்குது கருப்பனுக்கு வாழ்வீச்சு இன்னைக்கு வாழ்வீச்சு மின்னி வருது.
ஐயா வலது பரமி செய்யது வல்லையம்மா துடி துடிக்க, வலது பரமி செய்யது வல்லையம்மா துடி துடிக்க, இடது பரமி செய்யது ஈட்டி போல துடி துடிக்க.
உனக்கு இங்க இடி முழங்குது கருப்பனுக்கு தங்க கலசம் மின்னுது.
ஏ கருப்பா ஓடியா ஓடியா.
பார்க்க பயமா இருக்குது கருப்பசாமி பக்கம் வந்தா இப்போ பக்கம் வந்தா புள்ள இருக்குது.
அம்மா 21 பந்திக்காரன் 61 கூட்டுக்காரன். ஐயா 21 பந்திக்காரன் 61 கூட்டுக்காரன் ஆடி வரும் கருப்பனுக்கு போடுங்கம்மா ஒரு குலவை.
கொட்டுக்காரா உனக்கு அங்க இடி முழங்குது கருப்பனுக்கு தங்க கலசம் என்னது அருவ பழ பழக்குது கருப்பனுக்கு ஆவேசம் எனக்கு ஆவேசம் பொங்கி வருது.
ஏ கருப்பா ஐயா ஒத்த பந்தம் கொளுத்து வாரா ஊழ சத்தம் போடுவாரா. ஐயா ஒத்த பந்தம் கொளுத்து வாரா ஊழ சத்தம் போடுவாரா.
ஓட்டுவாரா
ஆன பந்தம் கொளுத்து வாரா ஆதாளி போடுவாரா.
யோ மீச துடி துடிக்குது கருப்பனுக்கு வாழ்வீச்சு மின்னி வருது.
ஏ கருப்பா
சாட்ட சல சலக்குது கருப்பனுக்கு சலங்க சத்தம் எனக்கு சலங்க சத்தம் தானு கேக்குது.
ஆடி வாரார் பாடி வாரார்.
பாடி வாரா பாடி வாரா அளவு பிள்ளை கருப்பசாமி தெப்பையில பிறந்த பிள்ளை சீதாதேவி வளர்த்த மகன் செல்ல பிள்ளை லவகரூபா கோட்டவாச காத்த வர கோட்டவாச கருப்பசாமி செண்பகா தேவியிடம் செண்பகா தேவிக்குத்தான் விளைவு பார்க்க வந்தவரா செண்பகதேவி கருப்பனுக்கு போடுங்கம்மா ஒரு உழவாய் தெற்ப பிள்ளையில் பிறந்தவரா சீதாதேவி வளர்த்த மகன் செல்ல புள்ள லவகரூபா வான்மீகி வனவதியில வந்து தித்த தெய்வமையா வெள்ளி புடி எருவா விளையாட வீசருவா தங்க புடியருவா அவையான கருப்பனுக்கு சதுராட வீச்சருவா மாமர காமணி அழகா அதுக்கேத்த கொண்ட கட்டா கோண நல்ல கொண்டக்காரா கோத்தமுத்து வள்ளழகா உச்சியில குல்லாவா ஆடிவாரான் கருப்பசாமி உத்தரகாளி வாசலில ஆடுதானா பாடுதானே ஆதாளி போடுதாரா ஓடுவானா தடவுவாரா ஊழ சத்தம் போடுவாரா போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னான மணி குலவ வெள்ளி பொடியருவா விளையாட வீச்சருவாய் விளையாடி வாராரே ஈபி கருப்பசாமி எழுந்து விளையாடி வாரார்.
ஏ அழகு பிள்ளை கருப்பையாவா தெப்பையில பிறந்த பிள்ளை சீதாதேவி வளர்த்த மவன். ஏ செல்ல பிள்ளை லவ கருப்பா ஏ கோட்டை வாச காத்தவர, ஏ கோட்டை வாச கருப்பையாவா. ஏ செண்பகா தேவியில செண்பகா தேவி கித்தான் ஏ காவல் காத்து வந்தவர. ஏ செண்பகாதேவி கருப்பனுக்கு எம்மா போடுங்கம்மா ஒரு குலவ. ஏ தெப்பையில பிறந்த பிள்ளை சீதாதேவி வளர்த்தமவ. ஏ செல்ல பிள்ளை லவ கருப்பா ஏ வால்மீகி வனமதியில ஏ வந்துதித்த தெய்வம் ஐயா. ஏ வெள்ளி பீடி அருவாள் ஏ விளையாடு வீச்சருவாள் ஏ தங்க பீடி அருவா ஏ சாமியான கருப்பனுக்கு சதுராடு வீச்சருவா உனக்கு முண்டை கண்ணா முறுக்கு வீச அதுக்கு ஏத்த கொண்ட கட்டாய் ஏ கோண நல்ல கொண்டை அழகா கோர்த்த முத்து பல்லழகா ஏ உச்சியில குள்ளாவான் ஏ ஆடி வாரான் கருப்பையாவா இந்த உத்தரகாளி வாசலில ஆடுதாரா பாடுதாரா ஆதாளி ஓடுதாரா ஐயா ஓடுவாரா ஜாடுவாரா ஊழ சத்தம் போடுவாரா போடுங்கம்மா ஒரு குலவை பொன்னான மணிக்குலவை வெள்ளி பிடியருவார் விளையாடும் வீச்சருவார் யாரார இபி கருப்பையாவா இழந்து விளையாடி வர நீ எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா எம்மா போடுங்கம்மா ஒரு குலவை இந்த பொல்லாத கருப்பனுக்கு வெள்ளி பிடியருவா விளையாடும் வீச்சருவா உனக்கு வீச்சருவா ஒரு கையில ஏ கோட்டவாச கருப்பனையா அந்த சபரிமலை சாஸ்தாவுக்கு காவல் காத்து வந்தவர ஐயா 18 படிகளையும் நீ காவல் காத்து வந்ததால ஏ 18ஆம் படி கருப்பா கோட்டவாச காத்ததால ஏ கோட்டவாச கருப்பன் என்றார்.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னான கருப்பனுக்கு வெள்ளி புடி எருவா விளையாட வீச்சருவா வீச்சருவா ஒரு கையில கோட்டவாச கருப்பையம்மா சபரிமலை சாஸ்தாவுக்கு காவலுக்கு வந்தவரா 18 படிகளுக்கு காவல் காத்து வந்ததால 18ஆம் படி கருப்ப கோட்டவாச காத்ததால கோட்டவாச கருப்பன் என்று கோட்டவாச கருப்பன் என்று போடுங்கம்மா ஒரு குலவ உத்தரகால அம்பிகையா குளவு போட்ட அழைக்கால கச்சாவா அரிஞ்சு கட்டி கருங்கச்ச சிங்களிட்டு காவலுக்கு காவலாக கட்டழகன் கருப்பவாரான் பொல்லாத கருப்பவாரான் போடுங்கம்மா ஒரு குலவ எழுந்து விளையாடி வாரான் உச்சியில குள்ளாவா உல்லாச கால்நடையா அடுக்கு தடி இடுக்கு தடி அழகு கேத்த பந்தந்தடி ஆடி வரோம் கருப்பனுக்கு ஆதாளி போடுவாரா 21 வந்திக்காரா 61 கூட்டுக்காரா வீச்சரு வகையில் எடுத்து விளையாடி வாராரு.
ஏ கோட்டவாச கருப்பனுக்கு போடுங்கம்மா ஒரு குலவை ஏ உத்தரகாளி அம்பிகையார் குளவு போட்ட அழைக்கால ஏ கச்சவா ரெஞ்சி கட்டி கருங்கச்ச சுங்கலிட்டு ஐயா காவலுக்கு காவலாக ஏ கட்டழகன் கருப்பவரான் ஏ பொல்லாத கருப்பனுமா ஏ ஈபி கருப்பனுமா எழுந்து விளையாடி வரான் ஏ உச்சியில குல்லாவான் ஏ உல்லாச கால்நடையா உனக்கு அடுக்கு தடி இடுக்கு தடி ஏ அழகு கத்த ஒந்தந்தடி ஐயா ஆடி வரான் கருப்பையாவா ஏ ஆதாளி போடு வரா ஏ 21 வந்திக்கார 61 கூட்டுக்கார ஏ வீச்சரு வகையில் எடுத்து கருப்ப விளையாடி வாரார ஏ 7 மணி வல்லையம்மா உனக்கு இடுப்பு கத்த சல்லடமா 5 மணி வல்லையம்மா அழகு கத்த சல்லடமா ஐயா உச்சியில குள்ளாவா உல்லாச கால்நடையா ஏ பொல்லாத கருப்பனையா ஏ உத்தரகாளி வாசலில ஏ காவலுக்கு காவலாக எங்க கட்டழகன் கருப்பணுமா ஏ வண்டிக்கார வைரவனோ ஏ வண்டுருகி மலையதில ஏ வந்துதித்த தெய்வம் ஐயா ஏ வண்டிக்கார வைரவனோ வண்டிக்கார வைரவனோ காவக்கார கருப்பணுமா உத்தரகாளி வாசலில ஐயா ஆடுவாராம் பாடுவாரா தெப்பையில பிறந்த பிள்ளை சீதாதேவி வளர்த்தமவன் செல்ல பிள்ளை லவகருப்பான்.
7 மணி வல்லையவா இடுப்பு கேத்த சல்லடமா 5 மணி வல்லையவா அது கேத்த சல்லடமா உச்சியில குள்ளாவா உல்லாச கால்நடையா பொல்லாத கருப்பசாமி உத்தரகாளி வாசலில காவலுக்கு காவலாக கட்டழகன் கருப்பனானோ வண்டிக்கோர வைரவரும் வண்டுருகி மலையதியில வந்துதித்த தெய்வம் ஐயா வண்டிக்கார வைரவரும் வண்டிக்கார வைரவரும் காவக்கார கருப்பனுமா விளையாடி வாராரே. ஆடுவாராம் பாடுவாராம் பையில பிறந்த புள்ள சீதையவன் வளர்த்த மகன் செல்ல புள்ள கருப்பா உத்தரவாளி வாசலில காவலுக்கு காவலாக கட்டளை கருப்பமாரா கருப்பசாமி பேர சொன்ன காகம் பறக்காது கருங்குருவியில் ஆந்தாது ஐயாவான கருப்பனுமா
இந்த உத்தரகாளி வாசலில காவலுக்கு காவலாக ஏ கட்டழகன் கருப்பையாவா இந்த கருப்பசாமி பேர சொன்னார். காகம் பறக்காது, கருங்குருவியில் ஆந்தாது. ஏன் ஐயாவான கருப்பணுமா? ஏன் கருப்பா என்ன வேணும்? ஏட்டமாலை போட்டுக்கிட்டு விளையாடி வாரார.
கட்டவாளை போட்டுக்கிட்டு விளையாடி வாராரே.
ஏன் ஆடுதாரம் பாடுதாரா?
ஆடுதார பாடுதார
ஒத்தடி அடிங்க, ஒத்தடி. ஆடு வாரம் பாடு வாரா.
ஆடுவாரா பாடுவாரா அழகு பிள்ளை கருப்பனையா
ஏன் அழகு பிள்ளை கருப்பனையா. இவன் 21 21 பந்திக்காரன், ஏன் பந்திக்காரன்.
பந்திக்காரா பந்திக்காரா
ஏன் 61 61 கூட்டுக்காரன்,
ஐயா 21 21 பந்திக்காரா ஏ பந்திக்காரா ஏ 61 61 கூட்டுக்காரா.
பந்திக்காரன் பந்திக்காரன். ஐயா கச்ச நல்ல கச்ச நல்ல வரைஞ்சு கட்டி என் கருப்பையாவா, என் கருப்பையாவா, என் கருங்கச்ச கருங்கச்ச சுங்கலிட்டு
ஓ அரைஞ்சு கட்டி கருப்பசாயா கருப்பையாவா ஐயா கச்ச நல்ல கச்ச நல்லா வரிஞ்சு கட்டி ஏ வரிஞ்சு கட்டி ஏ கட்டழகே கட்டழகே கருப்பவாரா
வரைஞ்சு கட்டி வரைஞ்சு கட்டி என் வண்டிக்கார வண்டிக்கார வைரவன என் அழைச்சுக்கிட்டு என் கருப்பையாவா என் விளையாடி விளையாடி வாராரு.
வைரவன அழைச்சுக்கிட்டு கருப்பையாவா ஏ வண்டிக்கார வண்டிக்கார வைரவன அழைச்சுக்கிட்டு ஏ கருப்பசாமி இன்னைக்கு ஆடி வாரா.
வைரவனை அழைச்சுக்கிட்டு ஐயா 21 தேவதைக, ஐயா தேவதைக, 61 61 கூட்டரவு
தேவதையா தேவதையா உனக்கு 5 மணி ஐயா வள்ளையம்மா என் வள்ளையம்மா என் அளவுக்கோரு ஐயாவுக்கு சல்லடமா.
வல்லையம்மாள் வல்லையம்மாள். ஐயா எடுத்து வைக்கும் கால்களுக்கு என் கருப்பையாவா, என் வைரவசாமி, என் எருக்களம்பு எருக்களம்பு சல்லடமா
கால்களுக்கு கருப்பையாவா வைரவசாமி ஐயா மாத்தி வைக்கும் ஐயா கால்களுக்கு உனக்கு கால்களுக்கு மாதுளமோ சல்லடமா.
கால்களுக்கு கால்களுக்கு. ஐயா வீச்சருவா ஒரு கையில எங்க கருப்பையாவா ஐயா விளையாடி விளையாடி வாராரு.
ஒரு கையில ஒரு கையாவா உனக்கு வெள்ளி நல்ல ஐயா புடியருவா ஏ புடியருவா ஏட்டையாட உனக்கு வீச்சருவா.
பிடியருவா பிடியருவா. என் ஒத்த பந்தம் கொளுத்து வாரா என் கருப்பையாவா, என் பன்றி மாட என் ஊழச்சத்தம் ஊழச்சத்தம் போடுவாரா
கொளுத்துவானா கருப்பையாவா அன்று வாடா ஐயா ஆனப்பந்தம் ஐயா கொளுத்துவாரா கருப்பசாமி எங்க ஆதாளி போடுவாரா.
கொளுத்து வாரா கருப்பசாமி. உனக்கு உச்சியில குல்லாவா என் கருப்பையாவா, என் பன்றி மாட என் உல்லாச உல்லாச கால்நடையா
குள்ளாவா கருப்பையாவா இவாடா உனக்கு உச்சியில ஐயா குள்ளாவா ஐயாவான ஆதாளி போடுவாரா.
குல்லாவா கருப்பையா.
வணக்கம். காலாங்கரை யாதவர் சமுதாயம் 98 வருட காலமாக கோயில் வச்சு 98 வருஷம் ஆகிவிட்டது. இதுவரை பங்குனி மாதம் கோயில் கூட இரண்டாம் செவ்வாய் கால் நட்டி மூணாம் செவ்வாய் கோயில் கூட நடக்கிறது. நாலாம் செவ்வாய் அன்னதானம் இதுவரை சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. எங்கள் ஊர் மக்கள் எல்லோருமே நல்லா இருக்கும், எல்லாம் ஒற்றுமையாக செயல்படுதோம். ஆணும் பெண்ணும் அப்படி பாடுபடுறாங்க. எங்கள் ஊரே சிறப்பாக நல்லா இருக்குது. காளியம்மா புண்ணியத்தில் ஒரு 10 நாள் கோயில் கூட, முன்னாடிலாம் 3 நாளாக இருந்தது, இப்போ 8 நாளாக ஆக்கியிருக்கோம். அதுக்கும் அம்மா ஒத்துழைப்பு கொடுக்கு, ஊர்க்காரங்களும் ஒத்துழைப்பு கொடுக்காங்க. எங்களால் ஏண்டது அன்னதானம், சாப்பாடுகள் அப்பப்போ என்னென்ன உண்டோ கொடுத்துக்கிட்டே இருக்கோம். தெய்வம் எங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுது. நோய் நொடி இல்லாமல் ஊரில் மழை தண்ணி வேணும், வயக்காடு விளையணும், மக்கள் பசி இல்லாமல் வாழணும், நோய் நொடி இல்லாமல் நிம்மதியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். யாரை பார்த்தாலும் சிரித்தாலும் சந்தோஷமாக இருக்கணும். போட்டி பொறாமைகள் இருக்கக்கூடாது. வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கணும். என்றைக்குமே வாழ்க்கையில் சந்தோஷமாகவே இருப்போம். பிள்ளை குட்டி பேரம்பேத்தி எல்லாரும் நல்லா இருக்கணும். படித்து கல்வி பெறணும். பிள்ளைய மத்திய அரசு ஊழியருங்கணும், அரசு ஊழியர்னு பேர் வாங்க வேண்டும், IAS கலெக்டர்னு பேர் வாங்க வேண்டும். காலாங்கரையில் இப்படி ஒரு ஊர் இருக்கா அப்படிங்கக்கூடிய அளவுக்கு இருக்கணும். மத்திய அரசு, இராணுவம், எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் எங்கள் ஊரில் ஆள் வேலை பார்க்காங்க. இந்த காளியம்மா புண்ணியத்தில் மணிக்கு சப்பரம், திங்கக்கிழமை நைட்டு, செவ்வாய்க்கிழமை காலையில் 6 மணிக்கு வந்து இறங்கிறோம். புதன்கிழமை மணிக்கு மஞ்சள் நீராட்ட விழா சிறப்பாக முளைப்பாரி இருக்குது, அக்கினி சட்டி இருக்குது, அப்புறம் அந்த பூச்செடிகள் இருக்குது, குத்தாலம் தீர்த்தம் இருக்குது. எல்லா விழாவும் சிறப்பாக அம்மாள் புண்ணியத்தில் நல்லா இருக்கும்.
சிறப்பாக நடத்தி கொடுக்கணும்.
எல்லாம் அம்மாள் புண்ணியத்தில் நல்ல முறையில் நடந்து கொண்டே இருக்குது இதுவரை. ஆனால் அம்மாள் வந்து 98 வருடமாக ஆயிடுச்சு கேட்டலாம். ஆமாம், நல்ல முறையில் இதுவரை எங்கள் ஊர் நல்லா தான் இருக்காங்க. எல்லா அரசு ஊழியரும் எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் இருக்காங்க.
புகழ்பெற்ற உத்திரகாளிக்கு வீசி கும்மி அடிக்கிறாய். முக்காலில மேல இருந்து தாய தண்ணி விட்டு தரமொழி. ஆலேலங்குமி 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 ஆலேலோ. ரெண்டு சிறப்பு கட்டைகள் துள்ளி வர.
உத்தரகாளி அம்மாளுக்கு முளப்பாரி முத்து போன
உத்தரகிளி அம்மாளுக்கு முளப்பாரி தானம் போட
முத்துக்களா அல்ல போறா போருங்கம்மா ஒரு குலம். வண்ண முத்து பச்சை முத்து வகை வகையா முத்து எடுத்தா
வண்ண முத்து பச்சை முத்து
முத்துக்களை அள்ளி வர
கையில் எடுத்து முத்துக்களை அள்ளி வரா.
அவ எந்த நிலாவுக்கும் சந்தன பொட்டுக்கும் இப்ப வருமா உத்திரகாளி.
தன்னாலே
சின்ன கிணத்தில யாத்தா சின்ன கிணத்தில அம்மா சின்ன கிணத்தில நீராடி அவ சிங்கர பட்டு துவைத்து கட்டு
கிணத்தில நீராடி அவ சிங்காரம் பட்டு வச்சு கட்டிய
அவ சின்ன சிறுசையம் என்ன விட்டு அவ சிரிச்சு வராள உத்திரகாளி.
ஆளையிலங்குமி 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 ஆளையிலோவா
வாழ வளங்கல அம்மாளுக்கு வாழ வளங்கல பாருங்கம்மா, வாழ வழக்க சாஞ்சல கேளுங்கம்மா.
வாழ வாழங்கத
ஏ அம்மா என் உத்திரகாளி அரிராம அம்மா உச்சி இடைச்சி அம்மா என் உத்தரகாளி மாரியம்மா அக்காதங்க 8 பேரும் அவ கோவால தங்கையம்மா.
ஆத்தா எட்டு பார்.
ஒரு நாகக்கண்ணி திருவயச்சில் இவ நாடால வந்தவள ஒரு பாம்பு திருவயச்சில் பராசக்தியா அவதரித்த ஆத்தா உத்தரகாளி பிறவி பாட, உத்தரகாளி பிறவி பாட. ஆத்தா முத்தாரம்மா நாகம்மா ஈராத்துக்காரி இருக்கன்குடி மாறி அவ முப்புடாதி உச்சி மகாளி வடபுத்தியா அழகுநாச்சி அவ அக்காதங்க 8 பேரின் பிறவி பாட எங்கள் குல தெய்வமா தோப்படி சுடலையோ அருள் புரிவார். எல்லாம் கொழுவிருக்க
யாரெல்லாம் கொள்வீருக்கா
இந்திரலோகம் தன்னதில
இந்திரலோகம் தன்னதியில
அவ இந்திரரும் சந்திரரும்
இந்திரனா சந்திரனா
இந்திரரும் சந்திரரும்
இந்திரனோ சந்திரனோ
இன்பமுடனே கொழுவிருக்க வைகுண்ட லோகத்தில
இன்பமோடு கொழுவிருக்க
இத்தனையும் சூழ்ந்திருக்கும்
இத்தனையும் சூழ்ந்திருக்கும்
கடல் என்ன கடல்
ஏழாங்கடல் என்ன கடல்
அத்தனையும் சூழ்ந்திருக்கும்.
அத்தனையும் சூழராஜ மன்னருமா
நம்ம வெள்ளி புத்தில் கொலுவிருந்தா எங்க நாககண்ணி பெண்ணவளா நாககண்ணி பெண்ணாலோ
வெள்ளிப்புத்தில் கொழுவிருக்கான் நாயக்கண்ணி பெண்ணாய் அபியாசியம்மா நாயக்கண்ணி பெண்ணாளா சுகம் இருக்கு
சொத்தால பிள்ளை இல்ல.
சொத்தார புள்ள இல்ல.
நாகராஜ நாகக்கண்ணி எள்ளுக்கு எண்ணெய் போல நாறு போல ஐயா நாகராஜ நாகக்கண்ணி அவர் பொருத்தமுடன் வாழ்ந்து வாரார்.
நாகராஜ நாயக்கண்ணி எள்ளுக்கு பூ நல்ல நாறு போல நாகராஜ நாகக்கண்ணி பொருத்தமுடன் வாழ்ந்து வாரா.
ஐயா வாழ்ந்தால தாழ்வும் இல்ல, ஐயா மண்ணால குறைவும் இல்ல,
சுகத்தால தாழ்வும் இல்ல, மண்ணால குறையும் இல்ல,
மனையால தாழ்வும் இல்ல, ஐயா பொன்னால குறைவும் இல்ல.
மனையால தாழ்வும் இல்ல, பொன்னால குறையாகக்கண்ணி
ஐயா அவர்கள் இரு பேர்களுக்கும் ஐயா சொத்து இருந்தோம் சுகம் இருந்தோம் சொத்தையால பிள்ளை இல்ல, ஐயா மண்ணிருக்கையால மதல இல்ல.
அவர்கள் இரு பேர்களுக்கும் சொத்திருந்தோம் சுகம் இருந்தோம் சொத்தையால பிள்ளை இல்ல, மண்ணையால மதலை இல்ல,
அண்ணா நாகராஜ நாகக்கண்ணைக்கு,
நாகராஜ நாகக்கண்ணிக்கு
நாகராஜ நாகக்கண்ணைக்கு மாதடி என்று நம்ம இனத்தாரெல்லாம் பேசுதாங்க.
நாகராஜ திருசி வாழடி என்று இவன் இனத்தாரெல்லாம் பேசுதாவ.
எங்கனவா ராஜ மன்னா காயாமல சண்டாளி நாகக்கண்ணி நான் சனத்திலையும் தாழ்வான
சாரிக்காயும் காயாமல தண்டாரி நாகக்கண்ணி தனத்திலையும் தாழ்வானே சாரிக்காயும் காய்ப்பதப்போ.
சாதிக்காயும் காய்ப்பதப்பா.